வணக்கம். தந்தியின் பாட்காஸ்ட் செய்திகளை வாசிப்பது நான் கார்த்திகா பிரகாஷ். முதலில் தலைப்புச் செய்திகள். தமிழ்நாடு, கேரளா மற்றும் மகாராஷ்டிரா மாநிலங்களில் பிரதமர் நரேந்திர மோடி இன்றும் நாளையும் சுற்றுப்பயணம். தமிழ்நாட்டில் 17,300 கோடி ரூபாய் மதிப்பிலான உள்கட்டமைப்பு திட்டங்களை தொடங்கி வைக்கிறார். சென்னை மெரினா கடற்கரையில் புதிதாக கட்டப்பட்டுள்ள கருணாநிதி நினைவிடம் திறப்பு. புதுப்பிக்கப்பட்ட அண்ணா நினைவிடத்தையும் திறந்து வைத்தார் முதலமைச்சர் ஸ்டாலின். பாஜகவுடன் கூட்டணியை உறுதி செய்தது தமிழ் மாநில காங்கிரஸ். நாட்டின் நலன் கருதி முடிவை எடுத்திருப்பதாக ஜி.கே. வாசன் பேட்டி. திமுக காங்கிரஸ் இடையே தொகுதி பங்கீடு ஓரிரு நாட்களில் முடிவு செய்யப்படும். தமிழக காங்கிரஸ் தலைவர் செல்வ பெருந்தகை தகவல். கூட்டணி தொடர்பான பாமகவின் நிலைப்பாடு ஓரிரு வாரத்தில் அறிவிக்கப்படும். பாமக தலைவர் அன்புமணி ராமதாஸ் திட்டவட்டம். கூட்டணி விஷயத்தில் சமத்துவ மக்கள் கட்சி இன்னும் ஒரு வாரத்தில் தீர்க்கமான முடிவு எடுக்கும். உயர்மட்ட குழுவில் ஒருமித்த கருத்து எட்டப்படவில்லை என்றும் சரத்குமார் பேட்டி. திமுக இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி இடையே தொகுதி பங்கீட்டு ஒப்பந்தம் மார்ச் 3 இறுதி செய்யப்படும். இரண்டாம் கட்ட பேச்சுவார்த்தைக்கு பின் MP Subbarayan தகவல். சேலத்தில் எடப்பாடி பழனிசாமியுடன் அகில இந்திய முஸ்லீம் லீக் தலைவர் சந்திப்பு. அதிமுக கூட்டணியில் ஒரு தொகுதி ஒதுக்க EPS உறுதியளித்துள்ளதாக தகவல். நீலகிரி நாடாளுமன்ற தொகுதியில் பாஜக வேட்பாளர் போட்டியிடுவது உறுதி. மத்திய இணையமைச்சர் எல். முருகன் பேட்டி. கேரள மாநிலம் வயநாடு மக்களவைத் தொகுதியில் இந்திய கம்யூனிஸ்ட் வேட்பாளராக டி. ராஜா மனைவி போட்டி. திருவனந்தபுரம், மாவேலிக்கரா, திருச்சூர் உள்ளிட்ட தொகுதிகளுக்கும் வேட்பாளர்கள் அறிவிப்பு. நாடாளுமன்ற தேர்தல் தொடர்பாக டெல்லி முதலமைச்சர் அரவிந்த் கெஜ்ரிவால் இன்று ஆலோசனை. வேட்பாளர்கள் பட்டியலை ஆம் ஆத்மி கட்சி வெளியிட வாய்ப்பு. விஜயதாரணி ராஜினாமா செய்த விளவங்கோடு சட்டமன்ற தொகுதி காலியாக உள்ளதாக அறிவிப்பு. தேர்தல் ஆணையத்திற்கு தகவல் தெரிவித்தது தமிழக சட்டப்பேரவை செயலகம். விளவங்கோடு தொகுதிக்கு இடைத்தேர்தல் நடத்துவது குறித்து இந்திய தேர்தல் ஆணையமே முடிவு செய்யும். தமிழக தலைமை தேர்தல் அதிகாரி சத்யபிரதா சாஹூ அறிவிப்பு. கோவையில் தமிழக பாஜக தலைவர் அண்ணாமலை முன்னிலையில் நடக்கவிருந்த மாற்றுக் கட்சியினர் இணைப்பு நிகழ்ச்சி ஒத்திவைப்பு. பிரதமர் நரேந்திர மோடி வருகையையொட்டி பாதுகாப்பு காரணங்களுக்காக நிகழ்ச்சி ஒத்திவைக்கப்பட்டதாக தகவல். தேனியின் முன்னாள் MP Parthiban அதிமுகவிலிருந்து விலகி பாஜகவில் இணைவதாக வந்த தகவலால் பரபரப்பு. முன்னாள் அமைச்சர் RB Udhayakumar நேரில் சந்தித்து பேசிய பின் தவறான செய்தி என பேட்டி. 2000 கோடி ரூபாய் மதிப்பிலான போதைப் பொருட்கள் கடத்தல் விவகாரம். சினிமா தயாரிப்பாளர் ஜாஃபர் சாதிக் உட்பட 3 பேரும் விசாரணைக்கு ஆஜராக டெல்லி போலீசார் சம்மன். சட்டவிரோத செயல்களில் எவர் ஈடுபட்டிருந்தாலும் அவர்களுடன் தொடர்ந்து பணியாற்றப் போவதில்லை. இறைவன் மிக பெரியவன் படத்தை இயக்கி வரும் அமீர் விளக்கம்.
WPL T20 தொடரின் நான்காவது லீக் போட்டியில் டெல்லி அணி வெற்றி. 9 விக்கெட்டுகள் வித்தியாசத்தில் உத்தரப்பிரதேசம் அணியை வீழ்த்தியது. இனி விரிவான செய்திகள். பிரதமர் நரேந்திர மோடி இன்றும் நாளையும் கேரளா, தமிழ்நாடு, மகாராஷ்டிரா மாநிலங்களில் சுற்றுப்பயணம் மேற்கொள்கிறார். தமிழ்நாட்டில் 17,300 கோடி ரூபாய் மதிப்பிலான உள்கட்டமைப்பு திட்டங்களை தொடங்கி வைக்கும் அவர் முடிவுற்ற திட்டங்களை நாட்டிற்கு அர்ப்பணித்து புதிய திட்டங்களுக்கு அடிக்கல் நாட்டுகிறார். தூத்துக்குடி வ.உ. சிதம்பரனார் துறைமுகத்தில் வெளி துறைமுக சரக்கு பெட்டக முனையத்திற்கு அவர் அடிக்கல் நாட்டுகிறார். திருவனந்தபுரத்தில் விக்ரம் சாராபாய் விண்வெளி மையத்தை பார்வையிடும் பிரதமர் சுமார் 1800 கோடி ரூபாய் மதிப்பிலான 3 முக்கிய விண்வெளி உள்கட்டமைப்பு திட்டங்களை தொடங்கி வைக்கிறார். சென்னை மெரினா கடற்கரையில் புதிதாக கட்டப்பட்டுள்ள கருணாநிதி நினைவிடம் மற்றும் புதுப்பிக்கப்பட்ட அண்ணா நினைவிடத்தை முதலமைச்சர் ஸ்டாலின் திறந்து வைத்தார். தொடர்ந்து கருணாநிதியின் சிலையை திறந்து வைத்த அவர் அருங்காட்சியகத்தை பார்வையிட்டார். மேலும் கருணாநிதியின் இறுதிப் போராட்டத்தின் அடையாளம்தான் இந்த நினைவிடம் என்று முதலமைச்சர் தனது எக்ஸ் தளத்தில் பதிவிட்டுள்ளார். இந்நிலையில் கருணாநிதி நினைவிடத்தை கலைஞர் தாஜ்மஹால் என நடிகர் ரஜினிகாந்த் புகழாரம் சூட்டியுள்ளார்.
கலைஞருடைய சமாதின்னு சொல்கிறத விட கலைஞருடைய தாஜ்மஹால்னு சொல்லலாம். அவ்வளோ அருமை.
கருணாநிதியின் நினைவிடம் ஒரு வரலாறு என கவிஞர் வைரமுத்து தெரிவித்துள்ளார்.
இது கலைஞருக்கு நினைவு சின்னம், நமக்கெல்லாம் வரலாறு.
நாடாளுமன்ற தேர்தல் கூட்டணி பேச்சுவார்த்தை விறுவிறுப்படைந்துள்ள நிலையில் பாஜகவுடன் தமிழ் மாநில காங்கிரஸ் கூட்டணியை உறுதி செய்துள்ளது. நாட்டின் நலன் கருதியே இந்த முடிவை எடுத்திருப்பதாக அக்கட்சியின் தலைவர் ஜி.கே. வாசன் குறிப்பிட்டுள்ளார்.
நாட்டு நலன் கருதியே இந்த முடிவை எடுத்திருக்கிறோம். இந்த தேர்தலிலும் பாரதிய ஜனதா தலைமையிலான கூட்டணியினுடைய வெற்றி பிரகாசமாக இருக்கிறது.
இதேபோல் திமுக காங்கிரஸ் தொகுதி பங்கீடு ஓரிரு நாட்களில் முடிவு செய்யப்படும் என்று தமிழக காங்கிரஸ் தலைவர் செல்வ பெருந்தகை தெரிவித்துள்ளார். பாஜகவுடன் ஜி.கே. வாசன் கூட்டணி வைத்திருப்பது மூப்பனாருக்கு செய்யும் துரோகம் என்றும் அவர் விமர்சித்தார்.
இன்னும் ஓரிரு நாட்களில் முடிவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. எங்களுடைய ஹைகமாண்ட் அகில இந்திய காங்கிரஸ் கமிட்டி இதில் உன்னிப்பாக கவனித்து ஆலோசனை செய்து கொண்டிருக்கிறது. RSS பாஜக கொள்கைக்கு எதிராக வாழ்ந்தவர் ஐயா மூப்பனார் அவர்கள். அவருடைய மகன் பாஜகவுக்கு சாமரம் வீசிக்கொண்டு பேச்சுவார்த்தைக்கு செல்றாரு. மிகப்பெரிய துரதிருஷ்டம். அவர் ஐயா மூப்பனாருடைய ஆன்மா தான் மன்னிக்க வேண்டும்.
இது ஒருபுறம் இருக்க, பாமகவின் நிலைப்பாடு குறித்து ஓரிரு வாரத்தில் அறிவிக்கப்படும் என்று அன்புமணி ராமதாஸ் தெரிவித்துள்ளார்.
நாங்கள் இன்னும் ஓரிரு வாரத்திற்குள் எங்களுடைய நிலைப்பாட்டை உங்களிடம் தெரிவிப்போம்.
இதேபோன்று சமத்துவ மக்கள் கட்சியின் தலைவர் சரத்குமாரும் இன்னும் ஒரு வார காலத்தில் தீர்க்கமான முடிவு எடுக்கப்படும் என்று குறிப்பிட்டுள்ளார்.
அனைத்து அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் இரண்டு கட்ட பேச்சுவார்த்தை நடந்திருக்கு. அதே மாதிரி பிஜேபியில் இருக்கிற சில நபர்கள் என்னை வந்து தொடர்பு கொண்டு பேசணுமேன்னு சொல்லி கேட்டிருக்காங்க. இன்னும் ஒரு வாரம் கால தாமதமானாலும் பரவாயில்ல, அது தீர்க்கமாக முடிவு செய்து இம்முறை எடுக்கின்ற முடிவு வந்து சிறந்த முடிவாக, வெற்றி முடிவாக இருக்க வேண்டும் என்ற அடிப்படையில் நாங்கள் பயணிச்சுட்டு இருக்கோம்.
இதனிடையே திமுக இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி இடையே மார்ச் 3ஆம் தேதிக்கு பின் தொகுதி பங்கீட்டிற்கான ஒப்பந்தம் இறுதி செய்யப்படும் என்று அக்கட்சியின் MP Subbarayan தெரிவித்துள்ளார். இரண்டாம் கட்ட பேச்சுவார்த்தையை நடத்திய பின் அவர் இந்த தகவலை வெளியிட்டார்.
சிட்டிங் சீட்டோடு மறுபடியும் ஒன்று வேண்டும் என்று கேட்டிருக்கிறோம். இந்த விவரம் பேசப்பட்டிருக்கிறது. இதனுடைய கையெழுத்திடுகிற கட்டம் என்பது 3ஆம் தேதிக்கு மேல் அழைப்பார்கள். அப்பொழுது இறுதிப்பட்ட விஷயத்தை உங்கள் முன்னர் விளக்குவோம்.
இந்நிலையில் சேலத்தில் அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமியை அகில இந்திய முஸ்லீம் லீக் தேசிய தலைவர் சாதிக் பாட்ஷா சந்தித்தார். இதனைத் தொடர்ந்து செய்தியாளர்களுக்கு பேட்டியளித்த அவர், அகில இந்திய முஸ்லீம் லீக் கட்சிக்கு EPS ஒரு தொகுதி ஒதுக்க உறுதியளித்துள்ளதாக தெரிவித்தார்.
அகில இந்திய முஸ்லீம் கட்சி அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துடைய பொதுச் செயலாளர் திரு EPS அவர்களை சந்தித்து ஆதரவு தெரிவித்திருக்கிறோம். அது மட்டுமல்லாது வருகின்ற இந்த தமிழகத்துடைய 40 தொகுதிகளிலே 2 தொகுதிகள் கேட்டிருக்கிறோம். அதில் நிச்சயமாக இறைவன் நாடினால் ஒரு தொகுதியை தருவேன் என்று அவர்கள் சொல்லியிருக்கிறார்கள்.
இந்த சூழலில் யாருடன் கூட்டணி என்பதை புதிய தமிழகம் கட்சித் தலைவர் கிருஷ்ணசாமி அறிவிக்காததால் பாஜக தங்கள் அணியில் தக்க வைக்க தீவிரம் காட்டி வருகிறது. அதேநேரம் அதிமுகவும் பேச்சுவார்த்தை நடத்தி வருவதாக தகவல் வெளியாகியுள்ளது. இதனிடையே நீலகிரி நாடாளுமன்ற தொகுதியில் பாஜக வேட்பாளர் நிற்பது உறுதி என்று மத்திய இணையமைச்சர் எல். முருகன் தெரிவித்துள்ளார்.
நீலகிரியை பொறுத்தளவுக்கு பாரதிய ஜனதா, நான் ஆரம்பத்திலிருந்து சொல்லிட்டு இருக்கிறேன், பாரதிய ஜனதா கட்சியினுடைய வேட்பாளர் நிற்பது உறுதி. எங்களுடைய வேட்பாளர் யார் என்பது எங்களுடைய கட்சி, எங்களுடைய பாராளுமன்ற குழு இருப்பது, அந்த குழுவானது அவர்கள் அறிவிப்பார்கள்.
மக்களவைத் தேர்தலில் கேரளாவில் உள்ள வயநாடு தொகுதியில் இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி சார்பில் டி. ராஜாவின் மனைவியான ஆனி ராஜா வேட்பாளராக போட்டியிடுவார் என அறிவிக்கப்பட்டுள்ளது. காங்கிரஸ் கட்சி சார்பில் வயநாடு தொகுதியில் ராகுல்காந்தி மீண்டும் போட்டியிடுவார் என எதிர்பார்க்கப்படுகிறது. இது இறுதி செய்யப்படும் பட்சத்தில் அவரை எதிர்த்து ஆனி ராஜா களம் காணவுள்ளார். இவை தவிர திருவனந்தபுரம், மாவேலிக்கரா, திருச்சூர் உள்ளிட்ட தொகுதிகளுக்கும் வேட்பாளர்களை இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி அறிவித்துள்ளது. நாடாளுமன்ற தேர்தல் தொடர்பாக டெல்லி முதலமைச்சர் அரவிந்த் கெஜ்ரிவால் இன்று தனது இல்லத்தில் ஆலோசனை மேற்கொள்ளவுள்ளார். டெல்லி, குஜராத், ஹரியானா ஆகிய மாநிலங்களில் காங்கிரஸ் கட்சியுடன் ஆம் ஆத்மி கூட்டணி அமைத்து தேர்தலை சந்திக்கவுள்ளது. இந்நிலையில் வேட்பாளர்களை தேர்வு செய்வதற்காக டெல்லியில் கெஜ்ரிவாலின் இல்லத்தில் ஆலோசனைக் கூட்டம் நடைபெறவுள்ளது. இந்த கூட்டத்திற்கு பின் வேட்பாளர் பட்டியலை ஆம் ஆத்மி கட்சி வெளியிடும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. காங்கிரஸ் கட்சியிலிருந்து விலகி பாஜகவில் இணைந்த விஜயதாரணி தனது MLA பதவியையும் ராஜினாமா செய்தார். இந்நிலையில் அவர் சட்டமன்ற உறுப்பினராக இருந்த விளவங்கோடு தொகுதி காலியாக உள்ளதாக தேர்தல் ஆணையத்திற்கு தமிழக சட்டப்பேரவை செயலகம் தெரிவித்துள்ளது. இதனிடையே நாடாளுமன்ற தேர்தலோடு விளவங்கோடு சட்டப்பேரவை தொகுதிக்கு தேர்தல் நடத்துவது குறித்து இந்திய தேர்தல் ஆணையமே முடிவு செய்யும் என மாநில தலைமை தேர்தல் அதிகாரி சத்யபிரதா சாஹூ தெரிவித்துள்ளார்.
நம்ம ஜென்ரலாக ஒரு பார்லிமெண்ட்ரி கான்ஸ்டிடியூன்சிலே ஒரு இடம் காலி இருந்தால் அந்த ஸ்பீக்கர் ஆஃபீஸ்லேருந்து நமக்கு இன்ஃபர்மேஷன் வரும். அதே மாதிரி அசம்பிளிலேருந்து வந்தால் அசம்பிளி ஸ்பீக்கர் கிட்ட ஆஃபீஸ்லேருந்து ஒரு வரும். அது வந்தால் நம்ம எலெக்ஷன் கமிஷனுக்கு இன்ஃபார்ம் பண்ணுவோம். அது எலெக்ஷன் கமிஷன் எப்படி முடிவு எடுக்கிறாங்களோ அப்படி நாங்கள் பண்ணுறதுக்கு தயாராக இருக்கிறோம்.
மக்களுக்கு சேவை செய்யும் கடினமான பணியை நடிகர் விஜய் கையில் எடுத்திருப்பது பாராட்டுக்குரியது என நடிகர் பிரசாந்த் தெரிவித்துள்ளார்.
மக்களுக்கு சேவை பண்ணுற அந்த பணி வந்து ஒரு நிஜமாகவே வந்து நீட்ஸ் லாட் ஆஃப் ஹார்ட் ஒர்க்குங்க அண்ட் லாட் ஆஃப் கமிட்மெண்ட். அது வந்து விஜய் சார்கிட்ட இருக்குது. அது ரொம்ப அப்ரிஷியேட் பண்ணுறேன். இறங்குறது ரொம்ப கஷ்டம், அதுக்கு தைரியம் வேணும். இறங்கியிருக்காரு, அவருக்கு நான் வாழ்த்துக்கள்.
கோவையில் தமிழக பாஜக தலைவர் அண்ணாமலை முன்னிலையில் முக்கிய நபர்கள் பாஜகவில் இணைய உள்ளதாக தெரிவிக்கப்பட்ட நிலையில் நிகழ்ச்சி ஒத்திவைக்கப்பட்டுள்ளது. என் மண் என் மக்கள் யாத்திரை நிறைவு விழாவில் பங்கேற்க பிரதமர் நரேந்திர மோடி வரும் நிலையில் பல்லடத்தில் பொதுக்கூட்டமும் நடைபெறுகிறது. இதில் தேசிய ஜனநாயக கூட்டணி தலைவர்களும் பங்கேற்பார்கள் என தெரிவிக்கப்பட்டது. இதனிடையே தமிழக பாஜகவின் மேலிட இணை பொறுப்பாளர் சுதாகர் ரெட்டியை நாம் தமிழர் கட்சி நிர்வாகி ராஜா அம்மையப்பன் சந்தித்தார். பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய அவர் நாம் தமிழர் கட்சியிலிருந்து விலகிவிட்டதாக குறிப்பிட்டார். தேனியின் முன்னாள் எம்பி பார்த்திபன் அதிமுகவிலிருந்து விலகி பாஜகவில் இணைவதாக வெளியான தகவலால் பரபரப்பு ஏற்பட்டது. உசிலம்பட்டி பொதுக்கூட்டத்தின் போதே பாதியில் வெளியேறிய முன்னாள் அமைச்சர் RB Udhayakumar அவரை நேரில் சந்தித்து பேசியதுடன் கையோடு அழைத்து வந்து தவறான தகவல் என பார்த்திபனையே செய்தியாளர்களுக்கு பேட்டியளிக்க வைத்தார். அப்போது தேனியில் எந்த ஆலோசனைக் கூட்டமும் நடத்தவில்லை என்றும் பாஜகவில் இணையவுள்ளதாக வெளியாகும் செய்தி யாரோ வேண்டுமென்றே பரப்பிவிடப்பட்ட தவறான தகவல் எனவும் அவர் தெரிவித்தார். 2000 கோடி ரூபாய் மதிப்பிலான போதைப் பொருள் கடத்திய விவகாரத்தில் ஜாஃபர் சாதிக் உட்பட 3 பேரையும் காவல்துறையினர் தேடி வரும் நிலையில் டெல்லியில் உள்ள போதைப் பொருள் தடுப்பு பிரிவு அலுவலகத்தில் விசாரணைக்கு ஆஜராக சம்மன் அனுப்பப்பட்டுள்ளது. அந்த வகையில் சென்னை மயிலாப்பூர் டுமிங்குப்பம் பகுதியில் உள்ள அவரது வீட்டிற்கு சம்மனை வழங்க சென்ற அதிகாரிகள் வீட்டில் யாரும் இல்லாததால் வாசலில் சம்மனை ஒட்டிவிட்டு சென்றனர். இதேபோல் புரசைவாக்கம் டவுட்டன் பகுதியில் உள்ள அவரது தயாரிப்பு நிறுவன அலுவலகத்திற்கு சென்ற காவல்துறையினர் அங்கு விசாரணை மேற்கொண்டனர். சட்டவிரோத செயல்களில் எவர் ஈடுபட்டிருந்தாலும் அவர்களுடன் தொடர்ந்து பணியாற்றப் போவதில்லை என்று சினிமா தயாரிப்பாளர் ஜாஃபர் சாதிக்கின் போதைப்பொருள் கடத்தல் விவகாரம் குறித்து இயக்குநர் அமீர் விளக்கமளித்துள்ளார். இறைவன் மிகப்பெரியவன் திரைப்படத்தின் இறுதிக்கட்ட படப்பிடிப்பு திடீரென நிறுத்தப்பட்டபோது தம்மை சுற்றி என்ன நடக்கிறது என்றே தெரியவில்லை எனவும் ஜாஃபர் சாதிக் குறித்து வரும் செய்திகள் அனைத்தும் தமக்கு அதிர்ச்சி அளிப்பதாகவும் அமீர் தெரிவித்துள்ளார். மகளிர் பிரீமியர் லீக் கிரிக்கெட் தொடரின் லீக் போட்டியில் உத்தரப்பிரதேசத்தை டெல்லி வீழ்த்தியது. முதலில் பேட்டிங் செய்த உத்தரப்பிரதேசம் 20 ஓவர்களில் 9 விக்கெட் இழப்பிற்கு 119 ரன்கள் எடுத்தது. பின்னர் களமிறங்கிய டெல்லி அணி 15வது ஓவரில் ஒரு விக்கெட்டை இழந்த நிலையில் இலக்கை எட்டியது. இதன் மூலம் 9 விக்கெட் வித்தியாசத்தில் டெல்லி அபார வெற்றி பெற்றது. மீண்டும் தலைப்புச் செய்திகள். தமிழ்நாடு, கேரளா மற்றும் மகாராஷ்டிரா மாநிலங்களில் பிரதமர் நரேந்திர மோடி இன்றும் நாளையும் சுற்றுப்பயணம். தமிழ்நாட்டில் 17,300 கோடி ரூபாய் மதிப்பிலான உள்கட்டமைப்பு திட்டங்களை தொடங்கி வைக்கிறார். சென்னை மெரினா கடற்கரையில் புதிதாக கட்டப்பட்டுள்ள கருணாநிதி நினைவிடம் திறப்பு. புதுப்பிக்கப்பட்ட அண்ணா நினைவிடத்தையும் திறந்து வைத்தார் முதலமைச்சர் ஸ்டாலின். பாஜகவுடன் கூட்டணியை உறுதி செய்தது தமிழ் மாநில காங்கிரஸ். நாட்டின் நலன் கருதி முடிவை எடுத்திருப்பதாக ஜி.கே. வாசன் பேட்டி.
திமுக காங்கிரஸ் இடையே தொகுதி பங்கீடு ஓரிரு நாட்களில் முடிவு செய்யப்படும். தமிழக காங்கிரஸ் தலைவர் செல்வ பெருந்தகை தகவல். கூட்டணி தொடர்பான பாமகவின் நிலைப்பாடு ஓரிரு வாரத்தில் அறிவிக்கப்படும். பாமக தலைவர் அன்புமணி ராமதாஸ் திட்டவட்டம். கூட்டணி விஷயத்தில் சமத்துவ மக்கள் கட்சி இன்னும் ஒரு வாரத்தில் தீர்க்கமான முடிவு எடுக்கும். உயர்மட்ட குழுவில் ஒருமித்த கருத்து எட்டப்படவில்லை என்றும் சரத்குமார் பேட்டி. திமுக இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி இடையே தொகுதி பங்கீட்டு ஒப்பந்தம் மார்ச் 3 இறுதி செய்யப்படும். இரண்டாம் கட்ட பேச்சுவார்த்தைக்கு பின் MP Subbarayan தகவல். சேலத்தில் எடப்பாடி பழனிசாமியுடன் அகில இந்திய முஸ்லீம் லீக் தலைவர் சந்திப்பு. அதிமுக கூட்டணியில் ஒரு தொகுதி ஒதுக்க EPS உறுதியளித்துள்ளதாக தகவல். நீலகிரி நாடாளுமன்ற தொகுதியில் பாஜக வேட்பாளர் போட்டியிடுவது உறுதி. மத்திய இணையமைச்சர் எல் முருகன் பேட்டி. கேரள மாநிலம் வயநாடு மக்களவைத் தொகுதியில் இந்திய கம்யூனிஸ்ட் வேட்பாளராக டி ராஜா மனைவி போட்டி. திருவனந்தபுரம், மாவேலிக்கரா, திருச்சூர் உள்ளிட்ட தொகுதிகளுக்கும் வேட்பாளர்கள் அறிவிப்பு. நாடாளுமன்ற தேர்தல் தொடர்பாக டெல்லி முதலமைச்சர் அரவிந்த் கெஜ்ரிவால் இன்று ஆலோசனை. வேட்பாளர்கள் பட்டியலை ஆம் ஆத்மி கட்சி வெளியிட வாய்ப்பு. விஜயதாரணி ராஜினாமா செய்த விளவங்கோடு சட்டமன்ற தொகுதி காலியாக உள்ளதாக அறிவிப்பு. தேர்தல் ஆணையத்திற்கு தகவல் தெரிவித்தது தமிழக சட்டப்பேரவை செயலகம். விளவங்கோடு தொகுதிக்கு இடைத்தேர்தல் நடத்துவது குறித்து இந்திய தேர்தல் ஆணையமே முடிவு செய்யும். தமிழக தலைமை தேர்தல் அதிகாரி சத்யபிரதா சாஹூ அறிவிப்பு. கோவையில் தமிழக பாஜக தலைவர் அண்ணாமலை முன்னிலையில் நடக்கவிருந்த மாற்றுக் கட்சியினர் இணைப்பு நிகழ்ச்சி ஒத்திவைப்பு. பிரதமர் நரேந்திர மோடி வருகையையொட்டி பாதுகாப்பு காரணங்களுக்காக நிகழ்ச்சி ஒத்திவைக்கப்பட்டதாக தகவல். தேனியின் முன்னாள் MP Parthiban அதிமுகவிலிருந்து விலகி பாஜகவில் இணைவதாக வந்த தகவலால் பரபரப்பு. முன்னாள் அமைச்சர் RB Udhayakumar நேரில் சந்தித்து பேசிய பின் தவறான செய்தி என பேட்டி. 2000 கோடி ரூபாய் மதிப்பிலான போதைப் பொருட்கள் கடத்தல் விவகாரம். சினிமா தயாரிப்பாளர் ஜாஃபர் சாதிக் உட்பட 3 பேரும் விசாரணைக்கு ஆஜராக டெல்லி போலீசார் சம்மன். சட்டவிரோத செயல்களில் எவர் ஈடுபட்டிருந்தாலும் அவர்களுடன் தொடர்ந்து பணியாற்றப் போவதில்லை. இறைவன் மிக பெரியவன் படத்தை இயக்கி வரும் அமீர் விளக்கம். WPL T20 தொடரின் 4வது லீக் போட்டியில் டெல்லி அணி வெற்றி. 9 விக்கெட்டுகள் வித்தியாசத்தில் உத்தரப்பிரதேசம் அணியை வீழ்த்தியது.